வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மாவிலாறு வெள்ளத்தில் சிக்குண்ட இருநூற்றி பதினோரு பேர் மீட்பு. எதிர்வருங்காலங்களில் உணவுப் பொருட்களின் விலை பாரிய அளவில் அதிகரிக்கும் அபாயம். உடைப்பெடுத்தது மாவிலாறு, முற்றாக வெள்ளத்தில் மூழ்கிய மூதூரின் தற்போதைய நிலை. டிட்வா புயல் தமிழ்நாட்டில் இருபத்தி மூன்று மாவட்டங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. இனி விரிவான செய்திகள். திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டில் நீர் மேவியதால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்குண்ட இருநூற்றி பதினோரு பேர் இலங்கை விமானப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் நானூற்றி பன்னிரண்டு மற்றும் எம் ஐ பதினேழு உலங்கு வானூர்திகள் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் காலங்களில் உணவுப் பொருட்களின் விலை பாரிய அளவில் அதிகரிக்கும் சாத்தியமுள்ளதாக சந்தை தரப்புகள் தெரிவிக்கின்றன. நாட்டில் நிலவிய பலத்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பெரும்பாலான பயிர் செய்கை நிலங்கள் அனைத்துமே அழிந்து போயுள்ளன. மரக்கறிகளில் மத்திய மலைநாட்டில் இருந்தே கொழும்புக்கு கொண்டு வரப்படுகின்றன. ஆனால் தற்போது மலையகத்தில் பல இடங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக எதிர்வரும் மாதங்களில் கொழும்புக்கு மாத்திரமல்லாத முழு நாட்டுக்குமான மரக்கறி விநியோகத்தில் தாக்கம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை தற்போது கொழும்பில் பல்வேறு இடங்களில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இந்த அரிசி தட்டுப்பாடு இயற்கையாக உருவானதா அல்லது உருவாக்கப்பட்ட ஒன்றா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அத்துடன் கட்டனில் பல்வேறு பகுதியிலும் சமையல் எரிவாயுவுக்கு செயற்கை தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைத்ததில் மூதூர் நகரம் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. மகாவலி கங்கையின் பெருக்கெடுப்பும் மாவிலாற்றின் உடைப்பும் குளங்களின் வான்திறப்பும் கிராமங்களில் உட்புகுந்து மக்களின் இயல்பு வாழ்வை பெருமளவு பாதித்துள்ளது. திருகோணமலை மூதூர் பிரதான தரைவழி பாதை உடைப்பெடுத்துள்ளது. வயல்வெளிகள் யாவுமே கடல் போல் காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பை அடுத்து ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சேருவள, சோமபுர, மாவில் பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்குண்ட ஐம்பத்தி ஐந்து பேர் இன்று ஞாயிற்றுக்கிழமை இதுவரை விமானம் மூலம் மீட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட அனர்த்த இடர் முகாமைத்துவம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
டிட்வா புயல் காரணமாக தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் இருபத்தி மூன்று மாவட்டங்களில் காலை ஏழு மணி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரியலூர், கோவை, திண்டுக்கல், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, நீலகிரி, திருவாரூர், திருச்சி மற்றும் திருப்பூர் ஆகிய மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதியிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய ஓரளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.